பாதுகாப்பு உபகரணங்கள் இன்றி செங்கற்கள் ஏற்றி செல்லும் லாரிகளால் வாகன ஓட்டிகளுக்கு விபத்து ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. செங்கற்கள் தூசி கண்களில் வீசப்படுவதால் வாகன ஓட்டிகள் வாகனத்தை இயக்குவதற்கு அச்சம். ராமநாதபுரம் மாவட்டம் மஞ்சூர் கிராமத்தை மையமாக கொண்டு அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் பல்வேறு சேம்பர் மற்றும் செங்கல் சூளைகள் இருந்து வருகிறது. இங்கிருந்து லாரி, மினி லாரி உள்ளிட்ட சரக்கு வாகனங்களில் தினம்தோறும் வெளி மாவட்டங்கள் மற்றும் உள்ளூர் மாவட்டங்களில் செங்கற்கள் ஏற்றி செல்வது வழக்கம். இந்த நிலையில் அப்படி செங்கற்கள் ஏற்றி செல்லும் அந்த சரக்கு வாகனத்தில் முறையான பாதுகாப்பு உபகரணங்கள் இன்றி ஏற்றி செல்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் இது குறித்து வாகன ஓட்டுநர்களிடம் நாம் கேட்டபோது, செங்கற்கள் தூசி எங்களது கண்களில் படுவதால் கண் இமைக்கும் நேரத்தில் திடீரென வாகனம் தடம் மாறுவது, கட்டுப்பாட்டை இழந்து விபத்து ஏற்படுவது போன்ற அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும், வாகனத்தை அச்சத்தோடு மட்டுமே இயக்கி செல்வதாகவும் தெரிவித்து வருகிறார்கள். இதற்கு அந்தந்த சேம்பர் உரிமையாளர்கள் செங்கற்கள் ஏற்றி செல்லும் வாகனங்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் அதாவது